வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகம் எனப்படும் ராஜயோகத்தின் முதலாவது நிலை இயமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இயமம் அப்படின்றதுனா, ஒரு பொருளை நம்ம வாங்கும்போது அந்த பொருளை எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃப்ரிட்ஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு உள்ளார வந்து ஐஸ் கட்டிலாம் இருந்ததுன்னா அதை கத்தியை வச்சு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த படத்தை போட்டு அதில் ஒரு இன்ட்டு மார்க் போட்டிருப்பாங்க. அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது அதுக்கு பேர் தான் இயமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாழ்க்கையில் எதை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எது எதெல்லாம் நம்ம செய்யாமல் தவிர்க்க வேண்டும் அப்படின்றது. எளிமையாக சொல்லணும்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவங்களுக்கு துன்பம் அளிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முதல் முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த வகையான நியமம் அப்படின்ற நிலையை நோக்கி நம்ம பயணப்பட முடியும். அஷ்டாங்க யோகாவின் முதல் நிலை இயமம் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகாவின் இரண்டாவது நிலை நியமம். இப்போ இயமம் அப்படின்னா எதை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி நியமம் அப்படின்றது அதற்கு ஆப்போசிட்டு, எதை எதெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிறருக்கு நல்லது செய்யணும், உண்மையை பேசணும், நேர்மையாக நடந்துக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நியமம். இந்த இயமமும் நியமமும் கடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த நிலையான ஆசனம் அப்படின்றத பத்தி நம்ம கத்துக்கிறதுக்கான தகுதி கிடைக்கும். ஒரு பொருளை பயன்படுத்துவதற்கு சில விதிகள் இருப்பது போல இந்த மனித பிறவியில் நாம் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கு பேர் தான் வந்து நியமம். அதுல சில உதாரணம் தான் நம்ம நேர்மையா இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படின்ற விஷயங்கள்லாம். இது நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எது எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடும், செய்ய வேண்டியது அப்படின்றது. ஸோ இயமமும் நியமமும் முதல்ல நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது தான் நம்ம ஆசனத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். நன்றி. வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது நிலை ஆசனம். ஆசனம் என்றால் பொதுவாக யோகாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஆசனம் என்ற வார்த்தைக்கு ஒரு நிலை அப்படின்று சொல்லுவாங்க. அதாவது போஸ்டர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நிலையில இருக்கிறதுக்கு பேரு ஆசனம். நாம் அமரும் இடத்தை ஆசனம் என்று சில பேர் சொல்றாங்க. ஆனா ஆசனம் என்பது யோகாசனத்தை குறிக்கிறது. யோகாசனம் என்பது பல வகையான யோகாசனங்கள் இருக்கிறது. உடம்பை வளர்ச்சி நம்ம பிள்ளைங்கள்லாம் செய்யறதை பார்த்தா பெரியவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓ, இப்படிலாம் யோகாசனம் பண்ணணும் போல இருக்கு, யோகாசனம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி இல்லை. யோகாசனம் என்பது உடலுக்கான ஒரு பயிற்சி முறை தான். இந்த பயிற்சி முறையில இந்த உடல் சுத்தமாக இருந்தாதான் நம்ம மனசு சுத்தமா இருக்கும். ஸோ உடம்புல வந்து ஒரு நோயோ இல்லை ஒரு அசௌகரியங்களோ இருக்கும்போது நம்மளால ஒரு இடத்துல உட்காந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தவம் ஏற்றுவது என்பது ரொம்ப கஷ்டமான காரியமா இருக்கும். ஏன்னா நீங்க அப்ப அமைதியா உட்காந்து இருக்கும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு கை வலிக்கும், கால் வலிக்கும்.
நம்மளுடைய உடல் பாகங்கள்லாம் எங்கேயாவது வலியோ இல்லை வேற ஏதாவது கஷ்டமோ இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால தவம் அப்படின்றதை இயற்றுவதற்கு மிக மிக சிரமமாக இருக்கும். அதுல சில டிஸ்டர்பன்சஸ் வரும் நம்மளுக்கு. ஸோ உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக அவசியம். அந்த உடல் ஆரோக்கியமா இருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மனசை பத்தியே யோசிக்க முடியும். ஸோ மூன்றாவது நிலையான ஆசனத்தை யோகாசனம் என்பதை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். அதில் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான சில பயிற்சி முறைகள்னு சொல்லலாம். இன்னும் மேலும் அதை டீட்டெயிலாக பார்க்கணும்னா உடல்ல இருக்கக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களை வந்து தூய்மைப்படுத்துவதற்கான சில பயிற்சி முறைகள்லாம் கொடுக்குறாங்க. அதன் மூலயமா எளிமையா, அதாவது இயல்பாகவே குண்டலினி சக்தி மேலெழும்பும் அப்படின்றதெல்லாம் சில பேர் சொல்றாங்க. பொதுவாக அடிப்படையில நம்மளுக்கு யோகாசனம் செஞ்சோம்னா பிசிக்கல் பாடி is நல்ல ஆரோக்கியமா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தில் நான்காவது நிலை பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது வேறு, மூச்சு பயிற்சி என்பது வேறு. மூச்சு பயிற்சி அப்படின்னா எளிமையா வந்து மூச்சை உள்ள இழுங்க, மூச்சை வந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேணா இன்னும் கொஞ்சம் உதாரணமா பார்த்தீங்கன்னா, கையை தூக்கும் போது மூச்சை உள்ள இழுங்க, கையை இறக்கும் போது மூச்சை விடுங்க அப்படின்றது எளிமையான மூச்சு பயிற்சி. ஆனா பிராணாயாமம் அப்படின்றது வந்து சில சில நேரத்தை வைத்து செய்வாங்க. அதாவது ஒரு 8 செகண்ட் வந்து மூச்சை உள்ள இழுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 4 செகண்ட் மூச்சை உள்ளாரே வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு 16 செகண்ட் மூச்சை வெளியில விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் மூச்சை இழுக்காம இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சை உள்ள இழுங்க அப்படின்றதுக்கு பேர் வந்து ரேசகம் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் மூச்சை உள்ளாரே வச்சிருக்கிறதுக்கு வந்து உள் கும்பகம்னு சொல்லுவாங்க. மூச்சை வெளியில விடுறது வந்து பூரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சை வெளியில இழுக்காம இருக்கணும் இல்லையா, வெளியில விட்டு மூச்சை உள்ள இழுக்காம இருக்கிறீங்களா, அது பேரு வெளி கும்பகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரேசகம், பூரகம், கும்பகம் அப்படின்றது தான் வந்து பிராணாயாமத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த பிராணாயாமத்தை வந்து இந்த 8 செகண்டு, 16 செகண்டு, 2 செகண்ட்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக என்ன பண்ணிருந்தாங்க அந்த காலத்துல, ஒரு மந்திரங்களை சொல்லி கொடுத்தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க மூச்சை உள்ள இழுங்க, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மூச்சை உள்ள வச்சிருங்க, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மூச்சை வெளியில விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மந்திரம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா டைமிங்காக மட்டும் இல்லை, அதுக்கு மேல சில ஆழ்ந்த அர்த்தங்களும் இருக்கும். ஆனா நம்ம அடிப்படையில அது ஒரு டைமிங்னு வச்சுக்கலாம், டைமிங்காக இதை செஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பிராணாயாமத்துடைய ஒரு சிறப்பான அம்சம். பிராணாயாமத்துல செய்யும் போது என்னன்னா, நம்மளுடைய மூச்சு உள்ள போயிட்டு வெளியில வர்ற ப்ரீத்திங் ரேட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மூச்சோடைய எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கை வந்து குறையும். சாதாரணமா மூச்சோடைய எண்ணிக்கை ஒரு 12ல இருந்து 16 மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மனுஷன் வந்து இழுத்து விடுறாங்க. இந்த எண்ணிக்கைன்றது ஒரு தடவை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டீங்கன்னா அது ஒரு எண்ணிக்கை. அந்த மாதிரி 12 முதல் 16 தடவை நம்ம மூச்சை உள்ள இழுத்து வெளியில. இதே வந்து நம்ம யோகாசனம் செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த மூச்சியானது மிகவும் குறைவாக இருக்கும். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 4 மூச்சு இல்லை 6 மூச்சு இந்த வகையில தான் இருக்கும். அதனால வந்து நம்மளுடைய உடலுக்கு அதிகப்படியான பிராணவாயு கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த கும்பகம், ரேசகம், பூரகம் அதெல்லாம் நீங்க செய்யும் போது பார்த்தீங்கன்னா மூச்சுடைய நீளம், ஒரு மூச்சு இழுத்து விடுறதுக்குடைய நீளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மூலியமாக நம்மளுடைய பிரீத்திங் ரேட்டும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மூலியமாக அது என்ன ஆகுதுன்னா, நம்ம காற்று உள்ள போகுது இல்லைங்களா, உள்ள போன உடனே மூச்சுக்காற்று நுரையீரலுக்கு போகும்போது நுரையீரல்ல காற்றுல இருந்து ஆக்சிஜனும் ரத்தத்துல இருந்து கரிமில வாயு கார்பன் டை ஆக்சைடும் எக்ஸ்சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதாவது லங்ஸ்ல இருந்து ஆக்சிஜன் பிளட்டுக்கு போகுது, பிளட்ல இருந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து லங்ஸுக்கு வருது. ஸோ இந்த டிரான்சிஷன் நடக்குது இல்லைங்களா, இந்த exchange of oxygen and carbon dioxide, இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வேக வேகமாக மூச்சு இழுத்து இழுத்து விட்டோம்னா அந்த டிரான்சாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, மூச்சு காற்றை மெதுவாக இழுக்கிறீங்க, அப்போ மூச்சு காற்று உள்ளார போகுது. அப்போ உள்ளார போகும்போது நீங்கள் அந்த கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனும் இடம் மாறுது. பிளட்லேருந்து கார்பன் டை ஆக்சைடு லங்ஸுக்கு வருது, லங்ஸ்லேருந்து ஆக்சிஜன் பிளட்டுக்கு போகுது. அப்போ அந்த கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா அது கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக நடக்குன்றது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் இல்லைங்களா. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மூச்சு காற்றை மெதுவாக இழுத்து மெதுவாக விட வேண்டும் அப்படின்றது யோகாசனங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் தற்கால சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பொல்யூஷன்லாம் நிறைய இருக்கு காற்றுல. அதனால இந்த கும்பகம் அப்படின்றத நகர்ப்புறங்கள்லையோ இல்லை வந்து பொல்யூட்டடான இடத்துலையோ செய்ய வேணாம். இப்போ காடு மலை அந்த மாதிரி இடத்துல வந்து சுத்தமான காற்று இருக்கும்போது அதை செஞ்சா தப்பு இல்லை. அதாவது கும்பகம் அப்படின்னு மூச்சை உள்ள அடக்குறாங்க இல்லைங்களா, அது ஏன்னா பொல்யூட்டட் ஏர் உள்ளர போச்சுன்னா அதுவும் உடம்புக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால வந்து சுத்தமான காற்று இருக்கும்போது கும்பகத்தை முயற்சி பண்ணுங்க. மற்ற நேரங்களில் வந்து சாதாரணமாக எளிமையாக அந்த பிராணாயாமத்தை செய்யலாம். நாடி சுத்தின்ற ஒரு பிராணாயாமம் இருக்கு. அது வந்து மூச்சு காற்றுல வந்து இடதுகலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இடது பக்கம் மூச்சு போயிட்டு வந்திருந்ததுன்னா அது இடகலை, அது சந்திர நாடின்னு சொல்லுவாங்க. வலது மூக்குல வந்து மூச்சு போயிட்டு வந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கு பேரு சூரியகலை அல்லது உடம்புக்கு ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க ரெண்டு மூக்குக்கு நடுவுல 4 விரலையும் வச்சு பாருங்க. வச்சு எந்த மூக்குல வந்து காத்து உள்ள போயிட்டு வருது அப்படின்றத நீங்க டச் பண்ணி பார்த்தாலே தெரியும். எந்த மூக்குல காத்து அதிகமா போகுது, காத்து போகுதுன்னு வரும். சில பேருக்கு வலது மூக்குல போகும், சில பேருக்கு இடது மூக்குல வரும். அந்த இடது மூக்குல இருந்து வலது மூக்குக்கு மாறுறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து ரெண்டு மூக்குலையும் காத்து போற மாதிரி இருக்கும். பொதுவாக வந்து தியான பயிற்சி செய்வதற்கு முன்பாக இந்த பிராணாயாமம், நாடி சுத்தி என்ற பிராணாயாமத்தை செய்துட்டு தான் தவம் செய்வாங்க. அது ஒரு பேலன்சிங் தான். மூச்சை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு தான் தவம் செய்வாங்க.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பிராணாயாமம் அப்படின்னா கொஞ்சம் விளக்கமாக பார்த்துருக்கோம். பிராணாயாமத்துக்கும் மூச்சு காற்றுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதும், மூச்சு பயிற்சிக்கும் பிராணாயாமத்துக்கும் என்ன வேறுபாடுன்றதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வாழ்க வளமுடன்.